ஆனால் நம்ம விசேஷமான ஒரு இடத்துல இருக்கிறோம். எங்கே இருக்கிறோம்? ஒரு உன்னதமான இடத்துல இருக்கிறோம். பாதுகாப்பு அரண். நம்ம நினச்சா ஒரு குழு குழுக்குன்னா என்ன ஆகும்? முடிஞ்சிடுச்சு கதை. அவ்வளோ அழகாக அப்படி சுற்றுது. நாம் இருட்டியும் பகல் அப்படி சுற்றி சுற்றி பார்த்துன்னு இருக்கிறோம். இரவு பகல் நம்மளை சுத்த விட்டு பார்த்து, சூரியன்லாம் வரல, நம்ம நம்ம சுற்றின்னு இருக்கிறோம், ட்ராவல் பண்ணுக்கிறோம். நம்ம நம்ம இங்கே உட்காந்துக்கிற மாதிரி இது இல்லை. இன்னும் ஒரு ஏழு எட்டு மணி நேரத்தில் வெளியே வெளிச்சம் வந்துடும். அப்போ வெளிச்சத்தை நோக்கி நகர்ந்துன்னுக்குறோம் நம்ம. சூரியன் வரல, சூரியன் நாட்ட நம்மளை சூரியன் இப்போ வெளிச்சம் வர மாதிரி நம்மளை சுற்ற விட்டுக்கிறாரு கடவுள். அவ்வளோ சந்தோஷமான ஒரு அழகான ட்ராவல் பண்ணுகிறோம். பாரு, நம்ம பிறக்கும் போது பாப்பா வந்தோம், வளர்ந்தோம், இவ்வளோ பெருசாக வரோம், வெள்ளையாக இந்த கருப்பாந்த முடி வெள்ளையாச்சு, வயசாகி செத்துருவோம். ட்ராவல் பண்ணுறோம். சூன்யத்திலே தான் எப்போவுமே இருக்கிறோம். அழும்போது மட்டும்லாம் இல்லை, எப்போதுமே எங்கே தாங்கிறோம் நம்ம. அவர் கேட்குறாரு, அழும்போது சூன்யத்தில் இருக்கிறோமான்றதுல, சிரிக்கும் போது எங்கே தாங்கிறான், துரோகம் பண்ணும்போது எங்கே தாங்கிறான், அங்கே தாங்கிறோம். இன்னொருத்தர் வெறுப்பேற்றும் போது எங்கே தாங்கிறான், அங்கே தாங்கிறோம். எப்போதும் நம்ம எங்கே தாங்கிறான், உள்ளும் புறமும் அது அங்கே இருந்துனே இருக்கிறோம். சரியாக செயல் செஞ்சால் நீங்கள் நல்லா இருக்கலாம். சரியாக செயல். அப்போ கர்மத்தை சரியாக செய்யணும். சரியாக செய்யறதுன்னா தேவைக்கு மட்டும்தான் செய்யணும், தேவையில்லாத செய்யக்கூடாது. இன்னொருத்தர் வெறுப்பேற்றி பார்க்கக்கூடாது. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். எல்லோரும் இந்த பூமியில் வந்துக்கிறோம். நம்ம எல்லாம் ஒரே மாதிரியான ட்ராவலர்கள் தான். என்ன சொல்கிறது, ஏழையாகவும் பணக்காரனாகவும் புரிஞ்சவனாகவும் புரியாதனாகவும் மொழி மாறியும் பேசினுக்கிறோம் நம்ம, அவ்வளோதானே தவிர எல்லோரும் யார் தான் நம்ம எல்லாரும் எதுக்கு தான் வந்தோம்? கொண்டாட்டமாக மகிழ்ச்சியாக இருக்க தான். வாழ தெரியாதவன் வேதனைப்படுவான், உன்னை வெறுப்பேற்றி பார்த்து சந்தோஷப்படுவான். தமாசு அவனையும் நினச்சின்னு இருக்குது. அவன் வேணா நம்மளை நினச்சிக்கலாம், நம்ம அவனை நினச்சிக்கிறது நமக்கு நல்லது இல்லை.